எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஃபுல் டெஸ்ட் பேட்ச் என்னால் வந்து டாபிக் வைஸ் போட முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான். எனக்கு ஒர்க்கு ஹெவியாக இருக்கங்கனால ஃபுல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணலாங்கிற பிளானில் தான் நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம ஃபுல் டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இன்னையிலேருந்து வந்து அட்மிஷன் பண்ணிக்கலாங்க. ஒன்லி டைப்பிங் சார்ஜ் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. டைப்பிங் சார்ஜ் இந்த பிடிஎஃப் நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது போக நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்லேயும் போடுறேன், சரிங்களா? விருப்பம் உள்ளவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபுல் டெஸ்ட் வந்து அதாவது எப்படி இருக்குன்னா, பிடிஎஃப் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க. இருந்தாலும் அதில் நான் கொஞ்சம் ஓரலாக சொல்லிடுறேன். 17/9/2025 அன்னையிலேருந்து டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? இயற்பியல் முழு தேர்வு, அதாவது ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து 100 கொஷின் இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டாக போட்டு கடைசியாக 9வது டெஸ்ட்டு முழு உளவியல் தேர்வு 100 கொஷின், சரிங்களா? அப்புறம் வந்து அதுலேருந்து முழு தேர்வு ஃபுல்லாமே உங்களுக்கு முழு தேர்வாக இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம டெஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நான் அதுக்கு கேரண்டி. ஏன்னா நம்ம வந்து நான் கைட் நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் கைட் பண்ணியே கொஞ்சம் பேர் வேலைக்கு போயிருக்காங்க. அவங்க வந்து வெளியே எல்லாத்தையும் நம்ம நான் அந்த மாதிரி நான் அவங்கள பண்ணேன், இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்லலாம் விரும்ப மாட்டேன். ஆனால் அந்த ஒரு நம்பிக்கையில தான் என்னால் முடிஞ்சது உங்களுக்கு ஏதாச்சும் செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த டெஸ்ட் பேஜை ஸ்டார்ட் பண்ணேன். நிறைய பேர் கேட்டாங்கங்கிறனால தான் ஸ்டார்ட் பண்ணனே தவிர வந்து எனக்கு இதில் வந்து ரொம்ப பெரிய இது இல்லை. ஏன்னா கூட இருக்கவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவங்க நிறைய பேர் கேட்கும்போது சரி உங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு பண்ணி கொடுக்கலாமே, ரொம்ப என்னைய பொறுத்தவரையில குறைஞ்சதுல செஞ்சு கொடுக்கணும், உங்களுக்கு நல்லாவும் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத எனக்கு ஒரு விருப்பம். அதனால தான் இந்த ரேட்ல, அதுவும் டைப்பிங் சார்ஜ் மட்டும்தான் வச்சிருக்கு, மித்தபடி எந்த சார்ஜும் கிடையாது, சரிங்களா? 250 ரூபா தான், ரொம்பலாம் கிடையாது, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு 4-5 டெஸ்ட் வந்து ஃபுல் டெஸ்டா கண்டக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தமிழ் தகுதி தேர்வு வந்து 3 டெஸ்ட், சரிங்களா? இதுல மேற்கொண்டு சில டெஸ்ட் ஒரு 1-2 டெஸ்ட் ஆட் பண்ணலான்னு இருக்கிறேன். அது அந்த டைமிங்கை பொறுத்து நான் கண்டிப்பா உங்களுக்கு ஆட் பண்ணி கண்டிப்பா கொடுக்குறேன். கரண்ட் அஃபேர் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்கலான்ட்டு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். கரண்ட் அஃபேர் வந்து நான் ரெடி பண்ணி தரேன், சரிங்களா? அந்த எக்ஸாமுக்கு கரெக்டாக கொஞ்ச நாள் ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னுக்கூட்டி உங்களுக்கு கரண்ட் அஃபேர் வந்து யார் யார் இதில் வந்து ஜாயின் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஃபுல்லாத்தையும் கரண்ட் அஃபேர் நான் என்னால் முடிஞ்சது கண்டிப்பாக ஒரு 100 கொஷின் அதுக்கு மேலே என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நான் செஞ்சு கொடுக்குறேன், சரிங்களா? இந்த இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு இந்த கீழே வந்து எப்படி ஜாயின் பண்ணணுங்கிறது வந்து டீட்டெயிலாக இதில் கொடுத்துருக்கு. அதை நீங்கள் பார்த்துட்டு அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அது போக கொஷின் பேப்பர் உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். நான் வந்து சில விஷயங்கள் கொஞ்சம் எடுத்து கொடுத்துருந்தேன். அதிலே வந்து இப்போ ட்ரைனிங் முடிச்சவங்க வந்து உள்ளே இருக்காங்க. என்னோட கூட இருந்த நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணேன். அவங்க வந்து நான் கொடுத்ததை வச்சு நீ ஏன் டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் கேட்டாங்க. சரி, அவங்களுக்கு செஞ்சதை வந்து நீ ஏன் நிறைய பேருக்கு செய்யக்கூடாதுங்கிறனால தான் இந்த டெஸ்ட் பேஜ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை வந்துச்சு. சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இல்லை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இந்த உங்களால் இந்த 250-உம் கொடுக்க முடியல அப்படின்னா ஒரு 2 பேரும் சேர்ந்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா வந்து இப்போ இருக்க சூழ்நிலைக்கு வந்து 250ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது தான். இருந்தாலும் வந்து அதுவும் முடியாம சில பேர் இருக்கலாம் இல்லையா? அதனால அவங்க ஒரு 2 பேர் சேர்ந்துக்கோங்க, இல்லை 3 பேர் சேர்ந்துக்கோங்க. அது எப்படினாலும் நீங்க உங்க முடிவு பார்த்து வச்சுக்கோங்க. அதை பார்த்துட்டு இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கண்டிப்பாக டெஸ்ட் நல்லபடியாக இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. சரிங்களா? அந்த இதில் வந்து உங்களுக்கு கீழே கடைசியில் வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் என்ன ஏதுங்கிறது டீட்டெயிலாக இருக்குது. நான் அது போக வந்து உங்களுக்கு இன்னும் நான் குரூப்லையும் போடுறேன். என்னைக்கு அட்மிஷன் முடியுதுங்கிற எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அப்புறம் வந்து நம்ம வீடியோலையும் வந்து மென்ஷன் பண்ணிட்டேன், இல்லை நான் தனியாகவும் போடுறேன். ஓகேவா? Thank you.